Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு மிக மிக அழகான ஒரு 8 சென்டாலான ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, நாகர்கோவில். நாகர்கோவிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா வில்லுக்குறி. வில்லுக்குறியில் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஃபேமஸான ஞானம்மாள் கலைக்கல்லூரி, அதாவது ஞானம்மாள் காலேஜும்பாங்க. இந்த ஞானம்மாள் காலேஜுக்கு முன்னால் அமைந்த பசுமை நகர், அதாவது டிடிசிபி ஃபஸ்ட்டு, அதாவது தக்கலை வில்லுக்குறியில் ஃபஸ்ட்டு டிடிசிபி அப்ரூவலில் நம்மளுக்கு ஃபேஸ் 2, அதாவது பசுமை நகர் 2வில் அமைஞ்ச ஒரு பிளாட்டு தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பிளாட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ரோடு வேலை நடக்குது. டிடிசிபிக்குள்ளே ரோடு வேலை நடக்குது. ஸோ ரோடு வேலை நடந்தாலும் எல்லா பிளாட்டுமே சேல் ஆகிடுச்சு. எல்லா பிளாட்டும் சேல் ஆகிடுச்சு. இப்போ ஒரே கடைசியில் லாஸ்ட்டில் வந்து ஒரு 8 சென்ட், ஒரு 8 சென்ட் மட்டும் இது நம்மளுக்கு சேல் இருக்குது. பாக்கி எல்லாமே, அதாவது ரோடு போடுறதுக்கு முன்னாலே ரொம்ப ஆஃபரில், ரொம்ப ஆஃபரில் எல்லா பிளாட்டுமே சேல் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது ஃபேஸ் 1. ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள், வீடுகள் ஃபுல்லாக வீடுகள் எழும்பி வந்தாச்சு. ஸோ இப்போ ஃபேஸ் 2 அதனால் போட்டதுனால எல்லாமே அட்வான்ஸ் ஆகிடுச்சு, அட்வான்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நமக்கு இப்போ ஒரு 8 சென்ட் மட்டும் தான் இப்போ சேலுக்கு இருக்குது, மிக குறைஞ்ச விலையில். அதாவது டிடிசிபி, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் டிடிசிபியில் மிக குறைஞ்ச விலையில் இந்த பிளாட் வந்துருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 6.25 லட்சம், ஒரு சென்ட்டுக்கு 6.25 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. இது வந்து ஃபேஸ் 1. ஃபேஸ் 1 ஒட்டி நம்மளுக்கு இந்த 8 சென்ட் இருக்குது. நல்ல, அதாவது ரொம்ப கம்மி ரேட்டில் டிடிசிபியில் வந்திருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா உடனே உடனே கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. ஏன்னா இதுதான் கடைசி பிளாட். இந்த பசுமை நகர் 2வில் இதுதான் கடைசி பிளாட்டு. ஸோ வேணும் அப்படின்னாச்சுன்னா உடனே நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இது வந்து ரோடு வேலை, அதாவது ரோடு வேலை இப்போ நடந்துகிட்டே இருக்குது. ஸோ 1 வீக்கில் முடிஞ்சிடும். 1 வீக்கில் முடிஞ்சாச்சுன்னா உங்களுக்கு நம்ம அருமையான அருமையான ஒரு புத்தம் புதிய 8 சென்ட் பிளாட் உங்களுக்கு ரெடியாக வந்துடும் கையில். பாக்கி எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு சேல் ஆன நிலமையில இது மட்டும் தான் வந்திருக்குது. ஸோ ரொம்ப ஆஃபர், அதாவது இந்த ஏரியாவில் டிடிசிபி இல்லாததுனால இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிளாட்டுமே போட்ட உடனே போயிட்டே இருக்குது. ஸோ இப்போவும் அதே சுச்சுவேஷன் தான் நம்மள்ட்ட இருக்குது. கடைசியில் ஒரே ஒரு பிளாட்டு 8 சென்ட் மட்டும் தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த 8 சென்ட் பிளாட்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர்களுக்கெல்லாம் நம்ம சேனலை நீங்கள் கான்டாக்ட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு எல்லா வசதிகளும் செய்து தரப்படும். Okay friends, thank you.